நாகமலை என்றால் ஏன் படமெடுத்து ஆடவில்லை? திருச்செங்கோடு வேலவரை பற்றிய ஒரு ஆச்சரியமான சம்பவம் இது. இந்த மலைக்கோயிலில் இருக்கும் முருக பக்தர்களில் ஒருவராக இருந்தார் குணசீலர் என்ற புலவர். இவர் தினமும் வேலவனின் மீது நேரமெல்லாம் மனமுருகி வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தவர். ஒரு நாள் மிக கடினமான வாத போர்களுக்கு புகழ்பெற்ற பாண்டி புலவரேறு என்ற புலவர் திருச்செங்கோட்டிற்கு வருகிறார். அவர் வந்ததற்கு காரணம் திருச்செங்கோடு வேலவரை தரிசித்து அவர் அருளை பெறவே. அவருடைய வாத திறமையால் இதுவரை பலரும் தோல்வியடைந்துள்ளனர். திருச்செங்கோடு வந்த பாண்டி புலவரேறு அங்கு குணசீலரையும் சந்திக்கிறார். இந்த சந்திப்பு சிறிது சிறிதாக வாத விவாதமாக மாறுகிறது. இறுதியில் நாளை போட்டிக்கு வாருங்கள் என்று பாண்டி புலவர் சவால் விடுகிறார். இந்த சவாலை மனதில் ஏற்று குணசீலர் புலவர் அந்த இரவில் வேலவரை நினைத்து மனமுருகி என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார். மறுநாள் புலவர்கள் இருவரும் திருச்செங்கோடு நாகமலையின் மேல் ஏறி வரும்பொழுது பாண்டி புலவர் வாதத்தின் ஒரு பகுதி போல் பாடல் எழுதத் தொடங்குகிறார். சமரமுகத் திருச்செங்கோடு சர்ப்ப சைலமெனில் அமரிற்படம் விரித்து ஆடாததென்னே? அவர் பாடலை தொடங்கினாலும் அதற்கான தொடரை யோசித்தும் வடிவமைத்தும் முடிக்க முடியவில்லை. அவர் குழம்பி கிடந்த நேரத்தில் அருகில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவன் அவரிடம் வருகிறான். அந்த சிறுவன் சொல்லுகிறான், அது குமரன் திருமருகன் முருகன் மயில் வாகனம் கொத்தும் என்றே. அந்த வரியின் உள்ளார்ந்த பொருள் என்னவென்றால், நாகமலை முருகனின் மயில் வாகனம் கொத்தும் அச்சத்தால் தான் ஆட முடியவில்லை எனும் செய்தி. இதை கேட்ட பாண்டி புலவர் அதிர்ச்சி அடைந்து அந்த சிறுவனை பார்த்து, நீ யார் என்று கேட்கிறார். சிறுவன் கூறுகிறான், நான் குணசீலர் புலவரின் மாணவன். அப்போதுதான் உண்மை வெளிவருகிறது. அந்த சிறுவனாகவே முருகன் வந்து காப்பாற்றியதை உணர்கிறார் புலவர். அவர் பாவம் புரிந்து குணசீலரிடம் மன்னிப்பு கேட்கிறார். பின்னர் திருச்செங்கோடு வேலவனை வணங்கி தன் ஊர் நோக்கி பயணிக்கிறார். இந்த சம்பவம் முருகனின் திருவிளையாடல்களில் ஒன்றாக விளங்குகிறது. வேலவனின் அருள் எப்படி ஒரு உண்மையான பக்தனை காத்தது என்பதற்கான ஜீவாந்த எடுத்துக்காட்டு இது. இக்கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் திருச்செங்கோடு செங்கோட்டு வேலவனின் அருள் கிடைத்திட வேண்டுகிறோம். இக்கதை போல் நம் பாரம்பரிய கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள எம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.